நற்பவி, நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சேர்வராகினி அறக்கட்டளையின் சார்பாக Pon Parameswara Swamigalin ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். தூங்காதே தம்பி தூங்காதே, தூங்கி புட்டு பின்னாலே ஏங்காதே அப்படின்னு ஒரு கவிஞர் பாடிட்டு போயிட்டார். தூங்கிட்டு பின்னாடி ஏங்கி என்ன பிரயோஜனம்? ஒன்றும் பண்ண முடியாது. எங்கெல்லாம் தூங்கணுமோ அப்போ தான் தூங்கணும், எங்கே தூங்கணுமோ அங்கே தூங்கக்கூடாது. தூங்குற தூங்குறதை விட்டு நம்ம முழிச்சிட்டே உட்காந்துருந்தாலும் தப்பு தான். தூக்கம் மனிதனுக்கு தேவைதான். ஆனால் தூங்குவதைப் போல் நடிப்பவனை நாம் எழுப்ப முடியுமான்னு கேள்வி. அதான் அந்த டாபிக். நடிப்பு, நடிப்பவனை நாம் நம்ப முடியுமா? செயலாற்ற அவனால் முடியுமா? இதுதான் கான்செப்ட் இந்த இந்த டாப்பிக்கில். தூங்குவதைப் போல் நடிப்பவனை எழுப்ப முடியுமா? முடியுமா? கண்டிப்பாக முடியாதுங்க. கிச்சு கிச்சு மூட்டினாலும் சரி, அவன்கிட்ட போய் நீங்கள் சங்கு வா வச்சு ஊதுனாலும் சரி, தட்டினா கூட எந்திரிக்க மாட்டான். அப்போ என்ன அர்த்தம்? Is not sleeping, அவன் தூங்கலை, தூங்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். அப்போ அவருக்கு என்ன பண்ணலாம்? அதிரடி ட்ரீட்மெண்ட்டு கொடுத்தீங்கன்னா எந்திரிச்சிருவார். புரியுதுங்களா? அதனால் நிஜமாக தூங்குறவனை லேசாக த தொட்டாலோ அல்லது லேசாக கூப்பிட்டாலோ இல்லை லேசாக தட்டினா கூட எந்திரிச்சிருவாங்க. தூங்குற மாதிரி நடிச்சுக்கிட்டே நீங்கள் பேசுறதெல்லாம் கேட்டு உட்காந்துருப்பான். அவனால் அவனை எழுப்பவே முடியாது. கான்செப்ட் உங்களுக்கு புரியுதுங்களா என்னென்னு? வாதத்துக்கு மருந்து மருந்து உண்டு. எதண்டா வாதத்துக்கு மருந்து உண்டா? கண்டிப்பாக இல்லை. அப்படின்னு என்ன? வீண் வம்புக்குன்னே பேசக்கூடிய ஆள்கிட்ட நம்ம பேச முடியுமா? பேச முடியாது. அதே போல் நியாயமாக பேசுகிறவங்கள்ட்ட நம்ம எல்லாம் பேசி நமக்கு தேவையானதெல்லாம் சொல்லலாம், வாங்கிக்கலாம். அதில் என்ன தெரியுது? நம்ம பேச்சை குறைப்பீர். என்ன பேச்சை குறைக்கிறது? ஒருத்தர் உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்டால் கேட்ட கேள்விக்கு மட்டும் ஆமாம் இல்லை என்று பதில் சொல்லி நிறுத்திக் கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு அதை பற்றி நீங்கள் ராமாயணம் சொல்லக்கூடாது. அவங்களுக்கே சீனு போயிடும், என்னடா எதுக்குடா இவன்கிட்ட கேட்டோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க உன்னுடைய மைனஸ் பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. உங்கள் வீக் பாயிண்ட் இருக்குல்ல, அதை வந்து பிடிச்சிருவாங்க. ஸோ உங்களுடைய வீக் பாயிண்ட் அவங்க பிடிச்சானா முடிஞ்சு போச்சா? நீங்கள் மாட்டினீங்க, உங்களை அவன் எப்போ வேணால் என்ன வேணால் பண்ண முடியும். இது சும்மா உளருவாங்க, இதுக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்க, வேஸ்ட்டுன்னு நினைப்பாங்கன்னு நீ நினைக்கிறீங்க. அது மட்டுமல்ல, எப்படி உன்னை கவுத்தலான்னு தான் நினைப்பாங்க. புரியுதுங்களா? வாழ்க்கையில் எல்லாருமே வந்து எல்லாருக்கும் நல்லா இருக்கும்னு நினைக்க நினை நினைக்க மாட்டாங்க. அதே போல் எல்லோரும் கெட்டு போகணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு சில ஜென்மங்கள் இருக்குது, ஒரு சில ஆன்மாக்கள் இருக்குது, அது ஒருத்தரை கெடுக்கிறதுக்குன்னே பிறவி எடுத்திருக்குது. ஒரு சிலரை ஒன்றும் இல்லாமல் பண்ணி உங்கள் பேச்சிலேயே உங்களை மயக்கி ஒன்றும் இல்லாமல் உங்களை கொண்டு போய் குப்பை தொட்டியில் கொண்டு போய் போட்டு போயிடுவாங்க. குப்பை தொட்டியில் கொண்டு போய் போட்டு போனால் என்ன பண்ண முடியும்? கொண்டு போய் எரிச்சு போடுவாங்க உன்னை, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. எரிச்சு போட்டு என்ன பண்ண முடியும்? சாம்பலாக போயிடும், அவ்வளோதான். இன்னும் அடுத்த ஜ இன்னொரு ஜென்மம் எடுக்க வேண்டியது தான். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம செய்யும் செயலை அமைதியாக, பொறுமையாக, யாருக்கும் தெரியாமல் சொல்லாமல் செய்து வெற்றி கண்ட பிறகு நாம் சொல்லலாம், அல்லது அவர்கள் சொல்வதை ஆமாம் என்று நம்ம ஒத்துக்கொள்ளலாம், ஏற்றுக்கொள்ளலாம். ஒரு காரியத்தை நாம் நடத்தி முடிப்பதற்கு முன்னால் நாம் எல்லாரிடமும் அந்த காரியத்தை பற்றி சொன்னோமானால் அந்த காரியம் கட்டாயமாக வெற்றி பெறாது, நிச்சயமாக அது தோல்விதான். ஏனென்றால் உன்னுடைய அந்த நல்ல எண்ணங்கள் எல்லோருக்கும் நல்ல எண்ணங்களாக இருக்காது. எல்லோரும் உன்னை பார்த்து பொறாமைப்படுவார்கள். நீ எப்படி முன்னேறலாம் என்று அவங்களுக்குள்ள ஒரு எண்ணங்கள் வந்துடும். ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து கண்டிப்பாக வந்து எல்லோரும் மனித இனம்தான். பட் நீ பெருசாக நான் பெருசாங்கிற ஒரு காலகட்டங்கள் வந்து உள்ளது. அப்போது நான் தான் பெருசாக இருக்கணும், நீ பெருசாக ஆகக்கூடாதுங்கிறதுக்கு வேண்டி உங்களை காலவாரி விடுறதுக்கு எப்போ வேணால் ரெடியாக இருப்பாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணணும்? ஷட் டவுன் பண்ணணும். எதை? நம்முடைய வார்த்தைகளை, பேச்சுக்களை. என்ன பேசினாலும் சரி காதில் கேளுங்க, நல்லா கேட்டுக்குங்க. ஒரே ஒரு வார்த்தை மட்டும் பேசுங்க. அவங்க ஒரு வார்த்தை சொல்லி விட்டா போட்டு வாங்குறதும்பாங்க. ஒரு வார்த்தையை இப்படி ஆன் பண்ணால் போதும், நீங்கள் அப்படியே என்ன சொல்கிறது, அந்த துப்பாக்கியிலேருந்து வெளியே வர புல்லட் மாதிரி எல்லாத்தையும் கக்கி போடுவீங்க. அப்போ உங்ககிட்ட ஒன்றுமே இருக்காது, உள்ளுக்குள்ளே ஒன்றுமே இருக்காது. அப்புறம் அவன் பேசும்போது உன்கிட்ட ஒன்றுமே இருக்காது, நீ அவன் ஜெயிச்சு போயிடுவான், நீ தோல்வி அடைஞ்சிருவீங்க. அப்போது இந்த வாழ்க்கையில் என்ன செஞ்சாலும் சரி, நான் முன்னேறணும் முன்னேறணும்னு ஒரு எண்ணம் இருக்குன்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்ம உள் மனசை கவனிச்சுக்கிட்டு நமக்குள்ளே இருக்கக்கூடிய எண்ணங்களை வெளியே பிரதிபலிக்காமல் இருந்தோமானால் என்ன பண்ணலாம்? நம்முடைய வாழ்க்கையில் எல்லாத்தையும் வெற்றி பண்ணலாம். ஸோ இந்த வெற்றி பெற்ற பிறகு உலகம் தெரிஞ்சுக்கும். அது அவங்க வந்து உன்னை பாராட்டுவாங்க, கேட்பாங்க. அப்போ நீ ஆமான்னு சொல்லு.
ஸோ இப்படி தான் எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து நடத்தி கொண்டு போனோம் போனால் எல்லாமே கிடைக்கும். ஆனால் கிடைக்கிற மாதிரி சில நேரங்கள் கிடைச்ச மாதிரி நடக்க நடிக்கணும். நடிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் நடித்தால்தான் முன்னேற முடியும். ஸோ அந்த நடிப்பு நடிப்பிலே நீங்கள் வந்து ஒரு நடிகை திலகமாக நடிகை திலகமாக மாறினால் மக்கள் வந்து கைத்தட்டுவாங்க, இல்லைன்னா கல்லெறிவாங்க. ஸோ இப்படியாக சில காலகட்டங்கள் நம்ம வாழ்க்கையில் எல்லோருக்கும் வரும். கசப்பான அனுபவங்களும் வரும், இனிப்பான அனுபவம். எப்படி இப்படி சினிமா பார்க்குறோம், ஒரு ஜாலியான ஒரு ஒரு சீன் வருது, சிரிக்கிறோம், சந்தோஷப்படுறோம். சோகமான சீன் வருது, நம்மளும் சேர்ந்து சோகமாக அழுகிறோம் இல்லையா? அது மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே வரும் போகும். ஆனால் வந்தது போகாது, போனது வராது. என்ன தெரியுமா? மானம். இந்த மானத்தை நாம் சுய சுய உற உணர்வோடு சிந்தித்தோமானால் என்ன, தன்னிலையை விட்டு கொடுக்காமல் இருக்கலாம். தன்னிலையை விட்டு கொடுக்காமல் இருந்தாலே வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். ஸோ இந்த வெற்றி மேல் வெற்றி வா பெற்று நமக்கு தேவையானவற்றை பெற்றுக்கொண்டு பிறகு அடுத்தவர்கள் நம்மை பற்றி பெருமை பேசுவதை நாம் ஏற்றுக்கொள்ளலாம். இதுதான் சமாச்சாரம், வேறு ஒன்றுமே இல்லைங்க. அப்போது நம்ம என்ன பண்ணலாம்? அமைதியாக இருக்க கற்றுக்குங்க, பேசாதீங்க. அப்போது நமக்குள்ளே எல்லாமே வந்துடும். அப்போ அந்த ஆன்மாவாகப்பட்டது என்ன, நேர்மையான வழியில் பயணிக்கும். ஸோ அந்த பயணத்தின் உச்சக்கட்டம் தான் நம்முடைய வாழ்க்கையின் இன்பமயமான ஒரு சூழ்நிலை. மீண்டும் சந்திக்கலாம். சாய்ராம்.